இன்னைக்கு நம்ம வீடியோவில் நாட்டு செம்புளிச்ச கடையில் வாங்க பார்க்கலாம். இதான் பொறிக்கிறேன். இதுதான் நாட்டு செம்புளிச்சை. காய் சேவன்னு இருக்கு, தலை பிடிச்சா இருக்கு. இதுதான் நாட்டு செம்புளிச்சை. பூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கு. சுற்றி கொஞ்சம் நடுவாரா சிவப்பாக இருக்கும். சுற்றி ஒரு கலராக இருக்கு பூ. பூவை பிடிச்சா இருக்கு, காய் பிடிச்சா இருக்கு. நான் ரக்கரி பறிக்கிறேன். காய் சேவ இருக்கு. பூ நடுவை மட்டும் சேவ இருக்கு. கீரை பொரிச்சாச்சு. நான் அலாச போகிறேன். தண்ணியில் போட்டு நல்லா அலாசிக்கணும். கீரை பொரிச்சிட்டேன். தண்ணியில் போட்டு அலாசி எடுத்துக்கலாம். சுத்தமாக இப்படி அலாசி எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி கடலைக்கொட்டை நிலக்கடலை, 5 மிளகாய் வரமிளகாய் போட்டுக்கலாம். 5 மிளகாய். வறுபட்டு போச்சு, இறக்கி வைக்கிறேன். இறக்கி வைக்கிறேன். கீரைக்கு உர வைக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி. கீரை நல்லா முத்திக்கிச்சு, நல்லா வேக வேணும். 2 கிளாஸ் தண்ணி. மூடி வச்சாச்சு. உர கொதிக்க வேணும், அப்புறம் தான் கீரை போட வேணும். இந்த செம்புளத்தை சில தாவல் கிடைக்கிறது இல்லை, ஏதோ தப்பு காட்டில் முளைக்குது. இதை வந்து இந்த செம்புளத்தை பயன்படுத்திங்க. இருக்கிற பக்கம் பொறிச்சிட்டு வந்து ஒரு விதையை கொண்டு வந்து போட்டோம்னா முளைச்சிக்கு.
முன்னையெல்லாம் நினச்சி பார்க்க இருக்குது, இப்போ அநாகமாக காணும். ஏதோ ஒரு காட்டு வழியில் இருக்குது. இந்த புளிச்சக்காய் முத்துன்னு வாட்டி பொரிச்சு அடித்து மாவு வேண்டாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். வறுத்தும் சும்மாவும் திங்கலாம், மாவு அடிச்சும் திங்கலாம், அவ்வளோ மணமாக இருக்கும். வறுத்துன்னா அப்படி மணக்கும். நாங்கள் அப்போல்லாம் வறுத்தும்போம். இந்த புளிச்ச கடைஞ்சி தின்னா பசி நல்லா எடுக்கும், பார்வை கோளாறு நல்லா நீக்கும், ரத்தம் அதிகரிக்கும். இது நம்ம நம்ம நல்லது இந்த கீரை கடைஞ்சி தின்னா. அவ்வளோ குறைச்சி போச்சு. கீரை போடலாம். இது வேகங்காட்டி நிலக்கடலையே பொடி பண்ணிட்டு இருந்துடலாம். மிளகாயுமே நிலக்கடலையும் பொடியாக பண்ணிட்டு இருந்துடலாம். ஆ கொட்டுறேன். பொடியை பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணியாச்சு. அடிச்சு எடுத்துக்கலாம். வலிச்சு எடுத்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக தட்டி போட வேணும். அரை கப் வெங்காயம், பச்சை வெங்காயம் தான் இதுக்கு போடணும். தட்டியாச்சு. ஏயா சின்ன வெங்காயம் தட்டி எடுத்துக்கிட்டேன். வெந்து போச்சான்னு பார்க்குறேன். இன்னும் வேக வேணும். வெந்துக்கிடுச்சு. ஆ ஆ இந்த அளவு கீரை வேக வேணும். கீரை வந்து போச்சு. போதுமான உப்பு.
அரைச்சி வச்ச பொடி கொட்டுறேன். ஆ ஆ இந்தா அரைச்சி வச்ச வெங்காயம் ஒரு கப்பு கொட்டுறேன். நாட்டு sempulucha keerai ரெடி. வாங்க சாப்பிடலாம். அடாடாடா, சூப்பராக இருக்குது தம்பி. இத்த சோடு சோறு திங்கிறீ, இன்னத்த சோடு சேர்ந்து திங்கல மாட்டேங்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. கம்ம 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 கம்முன்னு கடலக்கொட்டை பொடி கொட்டுனதுக்கு கம்ம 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 கம்முன்னு மணக்குது. நல்ல வாசனையாகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நானும் எல்லா சோத்தையும் தின்னுபிடுவேன் நாட்டக்குது.